திருச்சி என்றாலே uchchipillayar தான் நினைவிற்கு வருவார். இவர் இத்தலத்தில் கோயில் கொண்டிருக்கிறார். அயோத்தியில் ராமபிரான் பூஜித்த ரெங்கநாதரை பெற்ற விபீஷணன் இலங்கைக்கு கொண்டு சென்றான். வழியில் இங்கு பெருமாளை வேண்டி பூஜை செய்ய எண்ணினான். ராமர் ரங்கநாதர் சிலையை வழியில் வைக்கக்கூடாது என நிபந்தனை விதித்திருந்ததால் விபீஷணன் அங்கு சிறுவன் வடிவில் வந்த விநாயகரிடம் சிலையை கொடுத்துவிட்டு சென்றான். விநாயகர் விபீஷணன் வரும் முன்பாக அச்சிலையை கீழே வைத்துவிட்டார். நீராடிய பின்பு வந்த விபீஷணன் கோபம் கொண்டு சிறுவனை விரட்டிச் சென்றான். இங்கு மலை உச்சிக்கு சென்ற விநாயகர் சுயரூபம் காட்டினார். இவர் uchchipillayar என்று பெயர் பெற்றார். விநாயகர் சதுர்த்தி விழா இவருக்கு பத்து நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படும். வாயு பகவான் ஆதிசேஷனுக்கிடையே தங்களில் யார் பெரியவர் என போட்டி வந்தது. ஆதிசேஷனை மீறி கைலாய மலையை வாயு பகவான் பெயர்ப்பது என அவர்களுக்கு போட்டி வைத்து கொண்டனர். அப்போது கைலாயத்தின் ஒரு பகுதி இத்தலத்தில் விழுந்தது. இம்மலையில் மூன்று தலைகளுடைய திரிசிரன் என்னும் அசுரன் சிவனை வேண்டி தவமிருந்தான். பல்லாண்டுகள் தவமிருந்தும் சிவன் அவனை சோதிப்பதற்காக காட்சி தரவில்லை. எனவே அசுரன் தனது இரண்டு தலைகளை அக்னியில் போட்டுவிட்டு மூன்றாவது தலையையும் போடத் துணிந்தான். அப்போது அவனுக்கு காட்சி தந்த சிவன் இழந்த இரு தலைகளை மீண்டும் பெற அருள் செய்தார். பின்பு அசுரனின் வேண்டுதலுக்காக இங்கேயே எழுந்தருளினார். அசுரனின் பெயராலேயே திரிசிரநாதர் என்று பெயர் பெற்றார். தலம் திருச்சிராமலை என்று அழைக்கப்பட்டு திருச்சி என மருவியது. இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். மூலவர் thayumanavar மாத்ருபூதேஸ்வரர், அம்மன் மட்டுவார் குழலி சுகந்த குந்தளாம்பிகை. தல விருட்சம் வில்வம். புராண பெயர் சிரபுரம் மலைக்கோட்டை. இத்தல விநாயகர் செவ்வந்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இத்தலத்திற்கு தென் கைலாயம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. நவகிரக மண்டபத்தில் மனைவியர் உஷா பிரத்யூஷாவுடன் சூரியன் காட்சி தருகிறார். இம்மண்டபத்தில் கிரகங்கள் அனைத்தும் சூரியனை நோக்கி திரும்பியிருக்கின்றன. மலை அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் இருக்கிறார். தனிச்சந்நிதியிலுள்ள முத்துக்குமார சுவாமியை அருணகிரியார் திருப்புகழ் பாடியிருக்கிறார். உறையூரை தலைமையாக கொண்டு சோழ மன்னன் ஒருவன் இப்பகுதியை ஆண்டு வந்தான். அவ்வேளையில் சாரமா முனிவர் என்னும் சிவபக்தர் இத்தலத்தில் நந்தவனம் உருவாக்கி தினமும் சிவனுக்கு செவ்வந்தி மலர் படைத்து பூஜித்து வந்தார். ஒரு சமயம் வணிகன் ஒருவன் முனிவரின் நந்தவனத்தில் மலர்களை திருடி மன்னனுக்கு கொடுத்தான். அம்மலர் மீது ஆசை கொண்ட மன்னன் தினமும் வணிகனை மலர் கொண்டு தரும்படி சொன்னான்.
எனவே அவன் நந்தவனத்தில் தொடர்ந்து திருடி வந்தான். இதனால் சாரமா முனிவரின் சிவபூஜை தடைப்பட்டது. அவர் மன்னனிடம் சொல்லியும் அவன் கண்டுகொள்ளவில்லை. வருந்திய முனிவர் சிவனிடம் முறையிட்டார். அவருக்காக சிவன் மன்னனின் அரசவை இருந்த திசையை நோக்கி திரும்பி உக்கிரப்பார்வை பார்த்தார். இதனால் அப்பகுதியில் மண்மழை பொழிந்தது. உறையூர் மண்மூடி போனது என்று தல வரலாறு கூறுகிறது. உறையூர் சோழ அரசனும் அரசியும் அரண்மனையை விட்டு வெளியேற கருவுற்றிருந்த அரசி புவனமாதேவி ஈசனை வேண்டி அழுது அலை புரண்டோடிய காவிரியில் விழுந்து உயிர்விடத் துணிந்தாள். அடியார் ஒருவர் அரசியை காப்பாற்ற அரசி ஆண் குழந்தை ஒன்றை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தையே பார்ப்போற்றும் கரிகால் சோழன் என்கிறது ஒரு சரித்திர தகவல். தவறை உணர்ந்த மன்னன் சிவனை வேண்டி மன்னிப்பு பெற்றான். இவ்வாறு தவறு செய்பவர்களை தண்டிப்பவராக இத்தலத்து இறைவன் அருளுகிறார். செவ்வந்தி மலர் படைத்து வழிபட்டவர் என்பதால் இவருக்கு செவ்வந்திநாதர் என்ற பெயரும் உண்டு. மட்டுவார் குழலி அம்பாள் தனிச்சன்னதியில் இருக்கிறாள். இவளுக்கு சுகந்த குந்தளாம்பிகை என்றும் பெயருண்டு. வாசனையுடைய கூந்தலை உடையவள் என்பது இதன் பொருள். கர்ப்பிணி பெண்ணின் வீட்டிலிருந்து யாராவது ஒருவர் வந்து இந்த அம்பிகைக்கு இருபத்தோரு கொழுக்கட்டை இருபத்தோரு அப்பம் படைத்து ஒரு துணியில் மஞ்சள் குங்குமம் வெற்றிலையை கட்டி அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். இதனால் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. கர்ப்பிணிகள் thayumanavar அம்பிகையை வேண்டி கீழேயுள்ள ஸ்லோகத்தை தினமும் மூன்று முறை சொல்லி வழிபட்டால் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. கோயில்களில் சிவன் சந்நிதிக்கு எதிரில்தான் கொடிமரம் இருக்கும். ஆனால் இக்கோயிலில் சிவனுக்கு பின்புறம் கொடிமரம் இருக்கிறது. முன்பு இக்கோயிலில் சிவன் சந்நிதி கிழக்கு திசையை நோக்கி இருந்தது. எனவே பிரதான வாசலும் கொடிமரமும் கிழக்கு திசையில் அமைக்கப்பட்டது. சாரமா முனிவருக்காக மன்னனை தண்டிக்க சிவன் மேற்கு திசை நோக்கி திரும்பிவிட்டதால் சந்நிதி வாசலும் கொடிமரமும் அங்கேயே நிலைத்துவிட்டது. சிவனுக்கு பூஜையின் போது சன்னதிக்கு பின்புறத்தில்தான் கிழக்கு திசையில் மேளதாளம் வாசித்து தேவாரம் பாடுகின்றனர். தனகுத்தன் என்ற வணிகன் இவ்வூரில் வசித்தான். கர்ப்பிணியான அவனது மனைவி உதவிக்கு தாயை அழைத்திருந்தாள். தாயும் அவளது வீட்டிற்கு கிளம்பி வந்தாள். வழியில் காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் அவளால் வீட்டிற்கு வர முடியவில்லை. இதனிடையே அவளுக்கு பிரசவ வலி உண்டானது. தன்னை காக்கும்படி திரிசிராநாதரிடம் வேண்டினாள் ரத்னாவதி. அப்போது சிவன் அவளது தாயின் வடிவில் சென்று பிரசவம் பார்த்தார். காவிரியில் ஒரு வாரம் வரையில் வெள்ளம் ஓடவே அதுவரையில் சிவன் தாயின் இடத்திலிருந்து அப்பெண்ணிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார். வெள்ளம் வடிந்த பிறகு ரத்னாவதியின் தாய் வீட்டிற்கு வந்தாள். அவளது வடிவில் மற்றொருவள் இருந்ததைக் கண்ட இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது சிவன் இருவருக்கும் சுய வடிவில் காட்சி கொடுத்தருளினார். தாயாக இருந்து அருளியதால் இவர் thayumanavar என்று பெயர் பெற்றார்.
விஜய ரகுநாத சொக்கர் என்னும் மன்னர் இப்பகுதியை ஆண்டபோது அவரிடம் கேடிலியப்ப பிள்ளை என்பவர் கணக்காளராக பணியாற்றினார். தாயுமானவ சுவாமி மீது பக்தி செலுத்திய அவர் சிவனருளால் ஆண் குழந்தை பெற்றார். குழந்தைக்கு thayumanavar என சுவாமியின் பெயரையே சூட்டினார். இளமையிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து திகழ்ந்த தாயுமானவரை மன்னன் தன்னிடம் பணியமர்த்தி கொண்டான். இத்தலத்தில் பல்லாண்டு காலம் சிவனுக்கு சேவை செய்த அவருக்கு சிவன் குருவாக தட்சிணாமூர்த்தியாக இருந்து உபதேசம் செய்து ஆட்கொண்டார். இவர் இக்கோயிலில் தர்பை ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். இவருக்கு கீழே சனகாதி முனிவர்கள் நால்வருடன் சிவயோக மாமுனிவர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், திருமூலர் என எட்டு சீடர்கள் இருக்கின்றனர். அருணகிரியார் தனது திருப்புகழில் இவரை குறித்து தர்ப ஆசன வேதியன் என குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். சத்தி பாணி நமோ நம முத்தி ஞானி நமோ நம தத்வவாதி நமோ நம விந்துநாத சத்து ரூப நமோ நம ரத்னதீபா நமோ நம தற்பிரதாபா நமோ நம என்று பாடும் பக்தி பூணாமலே உலகத்தின் மானா சதாதகில் பச்சை பாடீர பூஷித கொங்கை மேல் வீழ் பட்டி மாடான நான் உனை விட்டிராமே உலோகித பத்ம சீர்பாத நீயினி வந்து தாராய். அஸ்திரதேவாயுதாகர ருத்ரசேனாபதி சுகி அர்க்ய சோமா சியா குரு சம்பிரதாய அர்ச்சனாவாகனாவயலிக்குள் வாழ்நாயகா புய அக்ஷமாலா தராகுர மங்கை கோவே சித்திரகோலா கலாவிரலக்ஷ்மி சாதா ரதாபல திக்குபாலா சிவாகம தந்திரபோதா சிட்டநாதா சிராமல அப்பர் சுவாமி மகாவிருத தெற்பயாச்சார வேதிய தம்பிரானே. பட்டி மாடான நான் உனை விட்டிராமே உலோகித பத்மசீர்பாத நீயினி வந்து தாராய்.
கோயில்களில் சுவாமியிடம் வேண்டிக் கொள்பவர்கள் சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு சாதத்தை படைத்து வேண்டிக் கொள்வார்கள். ஆனால் குழந்தை வரம் கிடைக்கவும் சுகப்பிரசவம் ஆகவும் இத்தலத்தில் தாயுமானவருக்கு வாழைத்தார் படைத்து பாலாபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். வாழை மரம் எப்போதும் அழிவில்லாமல் தழைத்து கொண்டே இருக்கும் தன்மை உடையது. இவ்வாறு வாழையடி வாழையாக குடும்பம் தழைக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இவ்வாறு படைக்கிறார்கள். வாழையை மூலஸ்தானத்தில் வைத்து பூஜித்து பின்பு அதை பிரசாதமாக கொடுத்து விடுகிறார்கள். சிவன் சன்னதி பிரகாரத்தில் மகாலட்சுமி நின்ற கோலத்தில் இருக்கிறாள். இவளது சிலை மரத்தில் செய்யப்பட்டதாகும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாக இவளுக்கு பால், தேன், குங்குமப்பூ சேர்ந்த கலவையை படைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். வெள்ளிதோறும் இவளுக்கு ஸ்ரீ வேத சூக்த மந்திர ஹோமம் நடத்தப்படுகிறது. மற்றோர் சந்நிதியில் மரத்தில் செய்யப்பெற்ற துர்க்கையும் காட்சி தருகிறாள். பிரகாரத்தின் அருகில் சாரமா முனிவர் வணங்கியபடி இருக்க விஷ்ணு துர்க்கை எட்டு கரங்களுடன் காட்சி தருகிறாள். மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் இவளுக்கு ராகு காலத்தில் செவ்வரளி மாலை அணிவித்து பாயசம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளில் சிவன் ரத்னாவதிக்கு பிரசவம் பார்த்த வைபவம் நடக்கிறது. அன்று சோமாஸ்கந்தர் அருகில் கர்ப்பிணி பெண் ரத்னாவதியின் சிலையை வைக்கின்றனர். அப்போது திரையிட்டு சிவன் ரத்னாவதி இருவரையும் மறைத்து விடுவர். இவ்வேளையில் ரத்னாவதியின் மடியில் குழந்தை அமர வைத்து அலங்கரித்து பின்பு திரையை விலக்கி தீபாராதனை காட்டுவர். இந்த வைபவத்தின் போது பிறந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும் மருந்து மற்றும் தைலமே பிரசாதமாக தரப்படும். இதை சாப்பிடும் பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. கோயில் கொடிமரத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையில் கையில் சங்கு வைத்து ஊதியபடி சிவகணம் ஒன்று இருக்கிறது. இதை சங்குச்சாமி என்று அழைக்கிறார்கள். இவர் எப்போதும் சிவனின் பெருமைகளை சங்கு ஊதியபடி சொல்லிக் கொண்டிருப்பாராம். எனவே இவர் கையில் சங்குடன் இருப்பதாக சொல்கிறார்கள். இவருக்கு சங்கநாதர் என்றும் பெயருண்டு. சிவன் இக்கோயிலில் இருந்து புறப்பாடாகும் வேளையில் இவர் சங்கு ஊதி அறிவிப்பார் என்றும் சொல்வதுண்டு. சிவன், அம்பாள் மட்டுவார் குழலி மற்றும் uchchipillayar ஆகிய மூவரும் இந்த குன்றில் தனித்தனி கோயில் கொண்டு அருளுகின்றனர். இக்குன்றை வெவ்வேறு திசைகளில் இருந்து பார்க்கும்போது சிவனின் வாகனமான ரிஷபம், அம்பிகையின் வாகனமான சிம்மம் மற்றும் தும்பிக்கையை நீட்டி அமர்ந்த கோலத்தில் விநாயகர் என மூன்று வடிவங்களில் காட்சியளிப்பது கலியுகத்திலும் நாம் காணும் அதிசயம்.
இத்தலத்தில் மலையே சிவனாக கருதி வழிபடப்படுவதால் மலைக்கு நேரே அடிவாரத்தில் பிரம்ம தீர்த்த கரையில் பெரிய நந்தி சிலை அமைத்து தனிக்கோயில் எழுப்பியுள்ளனர். நந்திக்கு பின்புறத்தில் மலையின் அளவிற்கேற்ப சுமார் முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் கல் தீபஸ்தம்பம் ஒன்று இருக்கிறது. காவிரியின் தென்கரையில் அமைந்த இக்கோயிலில் சிவன் ராட்சச லிங்க வடிவில் பெரிய லிங்கமாக காட்சி தருகிறார். பங்குனி மாதம் மூன்று நாட்கள் மாலையில் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழுகிறது. இக்கோயிலில் காரணம் காமீகம் என இரண்டு ஆகமப்படி பூஜை நடக்கிறது. தவள ரூப சரஸ்வதி இந்திரை ரதிபுலோமசை கிருத்திகை அம்பையர் சமூக சேவித்த துர்கை பயங்கரி புவனே சை சகல காரணி சக்தி பரம்பரி இமய பார்வதி ருத்ரி நிரஞ்சனி சமயநாயகி நிஷ்களி குண்டலி யமதாயி சிவை மனோன்மணி சிற்சுக சுந்தரி கௌரி வேத விதக்ஷணி அம்பிகை திரிபுரையாமலை அற்பொடு தந்தருள் முருகோ நே சிகர கோபுர சித்திர மண்டப மகர தோரண ரத்ன அலங்கிருத திரிசிராமலை அப்பர் வணங்கிய பெருமாளே. பகலிரவினிற் தடுமாறா பதி குருவென தெளிபோதா ரகசிய முறை தனுபூதி ரத நிலைதனை தருவாயே. இக பரமதற்கிரையோனே இயலிசைய முத்தமிழோனே சகசிரகிரி பதிவேளே சரவணபவ பெருமாளே. ஸ்வகலிரவினில் தடுமாறா பதி குருவென தெளிபோதா ரகசிய முறை அனுபூதி ரத நிலைதனை தருவாயே சரவணபவ பெருமாளே. வாசித்து காணொணாதது பூசித்து கூடொணாதது வாய் வீட்டு பேசொணாதது நெஞ்சினாலே.
வாசற்கு தோணொணாதது நேசர்க்கு பேரொணாதது மாயைக்கு சூழொணாதது விந்துநாத ஓசைக்கு தூரனானது மாகத்து கீரதானது லோகத்து ஆதியானது கண்டு நா ஏ யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய் இனியூனத்தை போடிடாது மயங்கலா மோ ஆசைப்பட்டேனல் காவல் செய்வேடிச்சி காகமா மயல் ஆகி பொற்பாதமே பணி கந்தவே லே ஆலித்து சேர்கள் பாய் வயலூரத்திற் காளமோன் அடராரத்தை பூண்மயூர துரங்க வீரா நாசிக்குள் பிராணவாயுவை ரேசி தெட்டாத யோகிகள் நாடிற்று காணோ நாதென நின்ற நாதா நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேசிராமலை நாதற்கு சாமியே சுர தம்பிரா நே யோகத்தை சேரும் ஆறு மெய்ஞானத்தை போதியாய் இனியூனத்தை போடிடாது மயங்கலா மோ சிராமலை நாதற்கு சாமியே சுர தம்பிரானே. புவனத்தொரு பொற்றொடி சிற்றுதர கருவில் பவமோற்று விதி படியில் புனர்தூக்க சுக பயில் உற்று பரி திடிவாவி புரியட்டகம் இட்டது கட்டியிருக்கு அடிக்குத்தென அச்சம் விளைத்தலர புரள் வீத்து வருத்தி மணற் சொறிவித்து அனலோ டே தவன பட விட்டுயிர் செக்கிலரைத்து அணிப்பார் கழுதிர் தெரி செப்புருவை தழுவ பணி மூட்களில் கட்டி இசை திடவா கண். சலன பட எற்றி இறைச்சி அறுத்து அயில் வீத்து முறித்து நெறி துளைய தலையீட்டு வருத்தும் எம பிரகர துயர்த்தீராய். பவனத்தையொடு குமன கவலை பிரமையற்ற வகை புலநீர் கடிதிர் படர் இச்சையொழித்த தவச்சரிய கிரியையோ க பரிபக்குவ நிட்டை நிவீர்த்தியினில் பரிசுத்தர் விரதர் கருத்ததனில் பரவப்படு செய்பதியில் பரம குருநாதா. சிவன் உத்தமன் நித்தன் ஒரு திறன் முக்கணன் அக்கன் வழுக்கரன் உக்ரரண திரிபுரத்தை எரித்தருள் சிற்குண நிர்குணநாதி. ஜெகவி தனிச பொருள் சிற்பரன் அற்புதன் ஒப்பிலி உற்பவ பத்மதட திரிசிர புறவேர் புரைசர் குமர பெருமாளே. பகலவ நோக்கும் கனவிய ரத்னம் பவளவென் மூத்தந்திரமாக பயில முலை குன்றுடையவர் சூற்றம் பரிவென வைக்கும் பணவாசை அகமகிழ் துட்டன் பகிடி மறு கொண்டழியும் வத்தன் குணவீணன் அறிவிலி சற்றும் பொறியிலி பேற்றுணலை தலொழித்தன் அருள்வாயே. சகலருமேச்சும் பரிமள பத்மம் தருண பதத்தின் சுரலோக தலைவர் மகட்கும் குறவர் மகட்கும் தழுவ அணைக்கும் திருமார்பா ஜெகதலமேச்சும் புகழ் வயலி குந்தி குதிகன பொங்கிய ஓசை திமிலை தவிற்றும் துமிகள் முழக்கும் சிறிகிரி ஈர்க்கும் பெருமாளே. அறிவிலி சற்றும் பொறையிலி பேற்றுண் அலை தலொழித்தன் அருள்வாயே சிரகிரி ஏற்கும் பெருமாளே. பொருள் கவர் சிந்தை அறிவயர் தங்கள் புழு ககில் சந்து பணி நீர்த்தோய் புலகித கொங்கை இளக்கவடங்கள் புரள மருங்கில் உடை சோர இருள் வளர் கொண்டை சரிய இசைந்து இணை தரு பங்க அனுராக திரிதலொழிந்து மனது கசிந்து இணையடி என்று புகழ்வேனோ. மருள் கொடு சென்று பரிவுடனன்று மலையில் விளைந்த தினை காவல் மயிலை மணந்த அயிலவள் எங்கள் வயலியில் வந்த முருகோனே. தெருளுருமல்வர் பருவ விலங்கு திரிசிர குன்றில் முதநாளில் தெரிய இருந்த பெரியவர் தந்த சிறியவ அண்டர் பெருமாளே. திரிதலொழிந்து மனது கசிந்துன் இணையடி என்று புகழ்வேனோ. இளையவர் நெஞ்சத் தலையமெனுஞ்சிற்றிடை கொடு வஞ்சிக் கொடி போல்வார் இணையடை கும்பிட்டணியல் குல் பம்பித் திகழமுதுய்து தனியார களப சுகந்தத் புலகித இன்பக் கனதன கும்பத்திடை மூழ்கும் கலவிய நித்தித் திலகிய நிற்போர் கழல் தொழும் அன்பை தருவாயே. தளர்வரு அன்பர் குலமெருமன்றி சதுமறை தந்த தொடுபாட தரிகிட தந்த திரிகிட திந்தித் தகுர்த்திய நுங்கொட்டுடனாடி தெளிவுற வந்துற்றொளிர் சிவனன்பிற் சிறுவ அலங்கர் திருமார்பா செழுமறையஞ்சொற் பரிபுர சண்ட திரிசிர குன்ற பெருமாளே.